என் பொண்ணுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் நான் எதிர்பார்த்தேன். தீர்ப்பு இல்லாம இது மாதிரி ஆயிடுச்சு. என் மனசு மன உளைச்சலே நாங்க கிடக்கிறோமே, எங்களுக்கு எதுவும் தீர்ப்பு கிடைக்காதா? என் வீடு சுடுகாடாகிட்டாடி, நல்ல கதை காணுவானா? சாப்பிடாம சாப்பிடாம இருந்தா அப்படியே இது பண்ணிக்கிட்டு காலையில இது மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. ஒண்ணு ஒண்ணு நான் எழுந்து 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 நிக்கணுமா நானு?
மைக் தெரியல பாருங்க, மைக் தள்ளி வை.
ஒரு ஒரு பொண்ணு எழுந்து கிடக்கிறேனே. அது எப்ப இந்த திருவள்ளுவர் கோர்ட்டுல வந்து தீர்ப்பு சொன்னாங்களா அன்னிலிருந்தே மன உளைச்சல் மன உளைச்சல் சாப்பிடாம இருந்தாரப்பா. சாப்பிடாம சாப்பிடாம இருந்தா அப்படியே இது பண்ணிக்கிட்டு காலையில இது மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. என் வீடு சுடுகாடாகிட்டாடி, நல்ல கதை காணுவானா? நீங்களே சொல்லுங்க, என் பொண்ணுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் நான் எதிர்பார்த்தேன். தீர்ப்பு இல்லாம இது மாதிரி ஆயிடுச்சு. என் மனசு மன உளைச்சலே நாங்க கிடக்கிறோமே, எங்களுக்கு எதுவும் தீர்ப்பு கிடைக்காதா? ஒண்ணு ஒண்ணு நான் எழுந்து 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 நிக்கணுமா நானு?
மைக் தெரியல பாருங்க, மைக் தள்ளி வை.
முடியலப்பா.
போதும்ண்ணா, போதும்.
என்னால முடியலப்பா. எனக்குமா
அண்ணா அண்ணா
ஐயா எவ்வளோ நேற்று
நெஞ்சு வலிக்குப்பா, எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னால முடியுமா? நான் பேசட்டுப்பா முடியலப்பா
அண்ணா, அவங்களுக்கே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, போதும் விட்டுருங்க.
சரிம்மா சரிம்மா,
எனக்கு.
அவங்களுக்கே உடம்பு சரியில்லைண்ணா.
எடுத்துருவா எடுத்துருவா.
என் வீடு சுடுகாட்டாகிட்டானே, நல்ல கதி காணுவானா? பேரும் புகழுமா இருந்த என் வீடு இன்னைக்கு வந்து சுடுகாடு மாதிரி ஆயிடுச்சு.
கொஞ்சம் போதும், நிப்பாட்டுங்க ப்ளீஸ்.
ஆ சரிம்மா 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 சார்.
அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இல்லையா?
வாங்கண்ணா வாங்க வாங்க வாங்க.
சொல்ல சொல்ல எடுத்துட்டே இருக்கீங்க நீங்க.
கிடக்கிறோமே, எங்களுக்கு எதுவும் தீர்ப்பு கிடைக்காதா? ஒண்ணு ஒண்ணு நான் எழுந்து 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 நிக்கணுமா நானு?
மைக் தெரியல பாருங்க, மைக் தள்ளி வை.
முடியலப்பா.
போதும்ண்ணா, போதும்.
என்னால முடியலப்பா. எனக்குமா
அண்ணா அண்ணா
ஐயா எவ்வளோ நேற்று
நெஞ்சு வலிக்குப்பா, எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னால முடியுமா? நான் பேசட்டுப்பா முடியலப்பா
அண்ணா, அவங்களுக்கே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, போதும் விட்டுருங்க.
சரிம்மா சரிம்மா,
எனக்கு.
அவங்களுக்கே உடம்பு சரியில்லைண்ணா.
எடுத்துருவா எடுத்துருவா.
என் வீடு சுடுகாட்டாகிட்டானே, நல்ல கதி காணுவானா? பேரும் புகழுமா இருந்த என் வீடு இன்னைக்கு வந்து சுடுகாடு மாதிரி ஆயிடுச்சு.
கொஞ்சம் போதும், நிப்பாட்டுங்க ப்ளீஸ்.
ஆ சரிம்மா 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 சார்.
அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இல்லையா?